ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு கூட இன்ஸ்டாகிராம்ல இருந்து மெசேஜ் வந்துட்டே இருக்கு, எப்போ தமிழ்நாடு கிளம்புறீங்க, எப்போ கிளம்புறீங்கன்னு. இன்னைக்கு நைட்டு 8:47 இல்லாட்டி 9 o'clock ஆகும். எப்படியும் ஒரு 10 minute or 15 minutes late ஆகும். இல்லாட்டி அதுக்கு முன்னாடி வரலாம். கரெக்டாக டைம் சொல்ல முடியாது. அதனால ஒரு 9 o'clock சொல்லிக்கலாம். 9 o'clock train. இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ட்ரெயினில் இருப்போம். மறுநாள் காலையில், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே 8:47 இல்லாட்டி 9 o'clock same டைமில் கொண்டுட்டு போய் சென்னை ஸ்டேஷனில் இறக்கிடுவாங்க. சென்னையில் நிறைய இடம் எனக்கு தெரியாது. அதனால எம்ஜிஆர் சென்னை சிடிஎல்னு இருக்குது. இந்த ஸ்டேஷனில் தான் இறங்குவோம். அதுக்கப்புறம் ஸ்டேஷன் மறுபடியுமே நம்ம ஊருக்கு திண்டுக்கலுக்கு ட்ரெயின் தான். அது வந்து அங்கே போயிட்டு தான் புக் பண்ணணும். அப்படிங்கும்போது சரியாக தெரியாது. இன்னைக்கு நைட்டு தான் கிளம்புறோம். நான் முன்னாடி சொல்லியிருப்பேன், பேக்கிங் வீடியோ வந்து காமிக்கிறேன், எவ்வளோ திங்ஸ் எடுத்துகிட்டு போகிறோம், எப்படி இருக்குது, எப்படிலாம் பேக்கிங் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், எல்லாமே ரெடி. ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிறேன். என்னோட ஹஸ்பண்ட் மூவி பார்த்து இப்போ தான் முடிக்கிறாங்க. ஒரு ஹெல்ப் கூட இல்லை. அதனால ரிவெஞ்ச் பண்ணுற மாதிரி எனக்கு என்னென்ன திங்ஸ் எல்லாம் வேணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். பேக்கிங் பண்ணுறது வந்து இன்னைக்கு அவர் தான். ஏன் அப்படின்னா ரிவெஞ்சுன்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து அவர் அவங்க பேக் பண்ணாங்க அப்படின்னா நான் வந்து மேலாக மேலாக வச்சு அப்படியே அடிக்கிருவேன். ஆனால் அவங்க வந்து கரெக்டாக ஸ்பேஸ் பார்த்து பெருசாக வைக்கிற இடத்த கூட சிறுசாக மாற்றுவாங்க. அது நல்லா அவங்க நல்லா அடுக்கு வைப்பாங்க. அதனால அவர் தான் இன்னைக்கு பேக்கிங் பண்ண போறாரு. இது வந்து 3 துவைக்காத ட்ரெஸ்ஸு, அதனால தனியாக ஒரு பேக் எடுத்திருக்கேன். பாப்பாவோடது, அப்புறம் அவங்களோட ஒரு டிஷர்ட் பேண்ட் இருக்குது, இது தனியாக வைக்கணும். மற்றது எல்லாமே வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இது வந்து பாப்பாவோட டைப்பர். அதுக்கப்புறம் இது எங்கள் 2 பேரோட கேப்பு, என்னோட க்ளவுஸ், இது வந்து பாப்பாவோடது. இது எல்லாமே அங்கே அப்பார்ட்மெண்ட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான். ஏன்னா இங்கேயுமே செம்ம வெயில். இன்னைக்கு காலையில் குளிச்சதுக்கு அப்புறமே 3 டைம் ஃபேஸ் வாஷ் பண்ணேன். இப்போ கூட ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு லிப்ஸ்டிக் மட்டும் போட்டு உட்காந்துருக்கேன், வேறு எதுவுமே யூஸ் பண்ணல. அதுக்கப்புறம் எங்கள் 3 பேருக்கு சாக்ஸ். இது வந்து அவங்களோட மாஸ்க்கு, இங்கேருந்து கழுத்து வரைய வரும். அப்புறம் இங்கே வந்து என்னோட 2 நைட்டிஸ். நான் சொல்லியிருந்தேன் தெரியுமா, இங்கே நான் ஜெகின் இனிமேல் தான் வாங்க. இந்த ஷூட் வந்து நார்மலாக கேர்ள்ஸ் எல்லாரும் டிஷர்ட்டு அதுக்கப்புறம் ஷர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே இந்த மாதிரி தான் ஜெகின் நல்லா இருக்கும். ரொம்ப குண்டாக தெரிய மாட்டேன், ஆனால் குண்டாக தான் இருக்கேன். அதனால தான் இந்த டைம் லெகின் சூஸ் பண்ணாமல் ஜெகின் சூஸ் பண்ணியிருக்கேன். இது எவ்வளோ வாங்கணும்? Black colour ஒரு ரேட் சொன்னாங்க, ரெட் கலர் ஒரு ரேட் சொன்னாங்க. பிளாக்கு அதுக்கப்புறம் ரெட் கலர் ஒன்று வாங்கியிருந்தேன். இன்றைக்கி வந்து நைட்டு நான் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃபீடிங் குர்த்தி தான் செலக்ட் பண்ணியிருக்கேன்னா, அதனால் இதில் ரெட் கலர் ஃப்ளவர்ஸ் இருக்குல்ல, ரெட் கலர் ஜெகின் ஸ்டால் இதுதான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால இங்கே தனியாக வச்சுருக்கேன். இது வந்து என்னோட செக்ஷன். இந்த ஜெகின் ஒன்று, ரெண்டு நைட்டி, என்னோட க்ரீன் கலர் டாப் ரெண்டு, பிளாக் கலரு. அதுக்கப்புறம் அம்மா சொல்லியிருந்தாங்க ஒரே ஒரு சாரீ கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் இந்த ரெட் அண்ட் க்ரீன் தான் விரும்புகிறீங்க. அதை விட எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த சாரீ. ஒரு நாள் கூட நான் தமிழ்நாட்டில் போய் கோவிலுக்கோ இல்லை திருவிழாக்கோ யூஸ் பண்ணல. போன டைம் போகும்போது கொண்டுட்டு போயிருந்தேன், தெண்டத்துக்கு சுமைக்கு கொண்டுட்டு போனது தான், யூஸ் பண்ணல. அதனால் இந்த டைம் கொண்டுட்டு போயிருக்கேன். அப்புறம் இதெல்லாம் பாப்பாவோடது. வெயில் வேற, அதனால் நிறைய இந்த மாதிரி காட்டன் டிஷர்ட் எடுத்திருக்கேன். இது எல்லாமே காட்டன் தான். இங்கே ஒரு ஃப்ராக் இருக்கும். அதுக்கப்புறம் இதுவுமே டிஷர்ட் நல்லாயிருக்கும், இந்த ஃப்ராகுக்கு சூப்பராக இருக்கும்னு அவளோட பேண்டிஸ் இந்த மாதிரி பொங்கலுக்கு எடுத்துருந்தோம்ல ஏஞ்சல் ட்ரெஸ், அது ஒன்று. இது நான் புதுசாக வாங்கினது. அதுக்கப்புறம் இது இந்த மூணு தான் கொஞ்சம் நல்லா போடுற மாதிரி. மற்றபடி அதிகமாக டிஷர்ட் ஷார்ட்ஸ் பேண்ட்டு தான் எடுத்திருக்கேன். இவங்களோடது இந்த ஜீன் பேண்ட் ஒன்று, இதுவுமே கிரே கலர், நீங்கள் முன்னாடி பார்த்துருந்துருக்கலாம். ஜாக்கெட் ஒன்று, இது அவங்களோட ஷர்ட்டு. அவர் இப்போதான் ஷர்ட்டே யூஸ் பண்ண மாட்டேங்கிறாரு. அந்த டிஷர்ட் ஒன்று உங்ககிட்ட காமிச்சேன் தெரியுமா, அதுதான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் இது வந்து பாப்பாவுக்கு சாப்பிடும்போது யூஸ் பண்ணுறது. இது ரெண்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன், எடுத்திருக்கேன். இது என்ன ஸ்டால் ஒன்று. இங்கே பாருங்க, ரொம்ப நாள் ஆச்சு ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா வின்டர் சீசன் அப்படின்னாவே ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. அது பாலாக இருந்தாலும் சரி, ஏன்னா கொஞ்சம் சில்லுன்னு இருக்குங்களா, மறுபடியும் தலைவலி வந்துருச்சுன்னா. அதனால தான் கண்டிப்பாக தமிழ்நாடு போயிட்டு ஃபேஸ் பேக்லாம் யூஸ் பண்ணணும். ரோஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். அப்புறம் எங்களோட பெர்ஃப்யூம் என்வே. இது வந்து எனக்கு பிடிச்சவங்களுக்கு ப்ரெசன்ட் பண்ணும்போது நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். புதுசாக வாங்கிட்டு போகிறேன், ஒல்தா. நெக்ஸ்ட் பாப்பாவோட பவுடர். இந்த வளையல் பாருங்க. என்கிட்ட எங்கள் ஊரில் ஒரு அக்கா வந்து இங்கே நிறைய வளையல் மண்ணில் செஞ்சுருப்பாங்க, நான் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன் தெரியுமா. அதில் அழகாக இருக்கும், எனக்கு வாங்கிட்டு வான்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அது அந்த மாதிரி மண் வளையல் இங்கே இருக்கிற கல்ச்சருக்கு போட்டால் தான் நல்லாயிருக்கும். நம்ம ஊர்ல எல்லாம் விரும்புவாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. அதனால கொஞ்சம் ஸ்டோன் வச்ச மாதிரி எடுத்திருக்கேன். ஒருவேளை பிடிச்சிருந்தா அவங்க யூஸ் பண்ணட்டும், அதனால கொண்டுட்டு போகிறேன். நெக்ஸ்ட் எங்களோட ஹேண்ட்பேக், அவ்வளோதான். இதுதான் இந்த ஒரு பெரிய பிளாங்கெட் பாருங்க எவ்வளோ பெருசுன்னு எனக்காக. அப்புறம் பாப்பாவோட பெரிய ஜாக்கெட் ஒன்று, அவளோட தொப்பி இருக்கு. இதெல்லாம் தான் இன்னைக்கு பேக் பண்ண போகிறோம். சேம் பேக் தான். இந்த டைம் நான் தான் பேக் தூக்கிட்டு வரணும். என்னன்னு தெரியல. நேற்று அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே ஃப்ரெண்ட்ஸுங்க கூட தூங்கும் போது என்னவோ தலகாணி இருக்குல்ல, எப்போதுமே ரெண்டு யூஸ் பண்ணுவாங்க, மூணு யூஸ் பண்ணி தூங்கிட்டாங்களாமா. இந்த இடம்லாம் நரம்பு பிடிச்சி இழுத்துச்சா என்னன்னு தெரியல, பயங்கரமாக வீங்கி போயிருக்கு. அவங்க இன்னைக்கு காலையில் இப்படி குனிறாங்க, நின்றுட்டு இப்படியே குனிஞ்சு ஏதாவது ஒரு திங்ஸ் எடுக்கணும்னா எடுத்தாங்க. காலையில தான் மெடிக்கல் போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு வந்தாங்க. அதனால நான் தான் இன்னைக்கு லக்கேஜ் தூக்கணும். ஓகே, சரி, இவர் எப்படி பேக் பண்ணுறாரு என்னங்கிறது பார்க்கலாம். என்னோட நைட்டி கொஞ்சம் மேலாக வைங்க, குர்த்திஸ் எல்லாம் உள்ளே இருக்கட்டும்.
இது யூஸ் பண்ணுங்க.
இப்போ யூஸ் பண்ண மாட்டேன்.
பாப்பா எடுத்து
தனியாக எடுத்து வச்சுட்டேன் பாப்பாக்கு. நம்ம வீட்டுக்கு போனால் தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண முடியும். இங்கே தான் ஒரே நாளில் போயிடுவோமே. 3 பார்ட்டாக பிரிச்சிருக்காரு பாருங்களேன். இருங்க, அங்கே பாருங்கள், ஸ்பேஸ் எங்கெங்கே இருக்கோ அங்கே பிடிச்சி திணிச்சிருவார். அதனால் கொஞ்சம் அதிகமாக திங்ஸ் வைக்க முடியும்.
கூட
கோணலாகுது பேகு.
நான் பேக் பண்ணுறது.
அதெல்லாம் யூஸ் பண்ணுறதுங்க. எவ்வளோ சீக்கிரமாக முடிச்சிட்டாங்க இங்கே பாருங்கள். இன்னும் மேலே இவ்வளோ இடம் ஃப்ரீயாக இருக்குது. இதெல்லாம் இன்னும் வைக்கணும், பார்க்கலாம். ஓ my God, நான் நினச்சி கூட பார்க்கல. இப்போது அங்கே இருக்கிற பெர்ஃப்யூம் அது பேக்கிங் முடிஞ்சுது. அங்கே வந்து இந்த மாதிரி திங்ஸ் யூஸ் பண்ணுங்க. வை இங்கே வெயிட்டே இல்லை, இந்த வெயிட்டே இல்லை. ஐயோ, அப்படி தூக்கும்போது வெயிட் இல்லை. ஓ, சின்ன பிள்ளைய ஆயிடுவேன் நான் இப்படி.
கொஞ்சம் நேரம் தூக்கி நடக்கிற மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஒரு வழியாக பேக்கிங் எல்லாமே முடிஞ்சு அத்தை மாமா அதுக்கப்புறம் ஹஸ்பண்டு பாப்பா தேஜுவுமே இன்னைக்கு கம்மாயில் குளிக்க போயிருக்கா. பைக் வந்துருச்சு, வந்துட்டாங்க. இனிமேல் தான் நாங்கள் ரெடியாக போகிறோம். ரெடி ஆகிட்டு போகிறதெல்லாம் இன்னொரு விலாகில் பார்க்கலாம். ஏன்னா அது வந்து நாங்கள் போய் ஸ்டேஷன் போயிட்டு ட்ரெயினில் போகிற வரையும் இருக்கும். அதனால் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.